என்னது, இந்த பேப்பரை கொடுத்தாலே கை நிறைய பணம் கொடுக்குறாங்களா? வாங்க மக்களே, என்னன்னு பார்க்கலாம். நம்ம பட்டுக்கோட்டையில் ATHISTA GOLD COMPANY open ஆயிருக்கு மக்களே. நம்ம அடகு வச்ச நகையை ஏலம் போகிற சீட்டை எடுத்துகிட்டு போனாலே அவங்களே நம்ம நகையை மீட்டுட்டு இன்னைக்கு ஆன்லைனில் ரேட்டுக்கு எடுத்துக்கிடுவாங்க. பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டை நம்ம கையிலே கொடுத்துருவாங்க மக்களே. மக்களே, இப்போ நான் நகையை விற்க போகிறேன். நான் வந்திருக்க ஷாப் தான் ATHISTA GOLD COMPANY மக்களே. இதோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா பட்டுக்கோட்டை தலையாரி தெருவுங்க. SBI bank ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. வாங்க, நல்ல ரேட்டுக்கு எடுக்கிறாங்களான்னு பார்க்கலாம். என் ஃப்ரெண்டுகிட்டையும் விசாரித்தேன், நல்லா ரெக்கமெண்ட் பண்ணாங்க, இங்கே பெஸ்ட் ப்ரைஸில் எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இது ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்குங்க.
Welcome sir.
Welcome ma'am. Thank you ma'am. Okay, thank you. இதை விற்கணும் மேம், எவ்வளோ வரும்?
செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேங்க சார்.
Okay ma'am.
Sir, உங்களோட கோல்டு வந்து 1 கிராம் 570 மில்லி இருக்குது சார்.
நல்ல ப்ரைஸ் பண்ணி கொடுங்க மேம்.
பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுப்போம் sir.
Okay, thank you ma'am.
Thank you sir.
ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷம்.
நாங்கள் எப்போவுமே பெஸ்ட்டாக தான் சார் பண்ணி கொடுப்போம்.
நான் ரொம்ப திருப்தியாக போகிறேன் மேம், ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி சார்.
மக்களே, பியூட்டிஃபுல்லாக welcome பண்ணாங்க. நல்ல பெஸ்ட் ப்ரைஸுக்கே பண்ணி கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லை, உங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணால் மட்டும் போதும் மக்களே. சர்வீஸ் ரொம்ப பெஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஒரே ஒரு கால் மட்டும் பண்ணால் போதும், பட்டுக்கோட்டையில் உள்ள சரௌண்டிங்கில் எந்த இடமா இருந்தாலும் அவங்களே வந்து உங்களுடைய நகையை மீட்டு நல்ல ரேட்டுக்கு பண்ணி தராங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் கையில் இருக்க நகையை விற்றுக்கலாம். இன்றைக்கி என்ன மார்க்கெட்டிங் ரேட்டோ அதை கனெக்ட் பண்ணி அவங்க வாங்கிக்கிடுவாங்க. டிஸ்கிரிப்ஷனில் Contact No கொடுத்துருக்கேன். அவங்க பேஜை நான் கொலாப் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் அவங்க கிட்ட கால் பண்ணி கேளுங்க மக்களே.